இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு, துலாம் ராசிக்காரங்க பொதுவாவே எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட தாங்க இருப்பாங்க. தான் மட்டும் வாழ்க்கையில உயர்ந்தா பத்தாது, என் கூட இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு அடையணும் அப்படிங்கறதுக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கக்கூடியவங்க தான் நம்ம துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் வாழ்க்கையில 1008 கஷ்டம் வந்தாலும் மத்தவங்க வந்து இவர்கிட்ட கஷ்டம்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஓடோடி போய் உதவி செய்வாங்க. அது பண கஷ்டமா இருந்தாலும் சரி, வேற ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனைன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, மத்தவங்க எல்லாம் வந்து துலாம் ராசிக்காரங்கிட்ட சொந்த பந்த உற்றார் எல்லாம், அதுக்கு துலாம் ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இருங்க ஒரு நிமிஷம் இருங்கன்னு அந்த பிரச்சனைக்கான தீர்வை வாழ்க்கையோட நெளிவு சுழிவை யோசிச்சு பார்த்து அதற்கு ஏத்த மாதிரி நல்ல முடிவா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல குணம் கொண்டவங்க தான் நம்ம துலாம் ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, துலாம் ராசிக்காரங்க தனக்குன்னு ஒரு குறிக்கோளோட செயல்பட்டு இருப்பாங்க. அந்த குறிக்கோளை தானே தான் அடையணும், மத்தவங்களோட ஒத்துழைப்பு நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம அடையிற குறிக்கோளுக்கு நம்ம மட்டும்தான் வேலை செய்யணும், மத்தவங்கள நம்ம வந்து ஒரு தேவைக்கு பயன்படுத்தி கூடாது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்குவாங்க. தன் கையே தனக்குதவிங்கிறத மனதார நம்பக்கூடியவங்க தான் நம்ம துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, செயலா இருந்தாலும் சரி, முன் வச்ச கால பின் வைக்க மாட்டாங்க. வாக்குன்னு ஒண்ணு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வாக்கை நிறைவேற்றுறதுக்காக தான் உயிரை கூட பணைய வைப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல குணம் கொண்டவங்க தாங்க நம்ம துலாம் ராசிக்காரங்க. என்னம்மா நீ துலாம் ராசிக்காரங்க நல்லவன் நல்லவன் சொல்றீங்க, ஆனா எங்க வாழ்க்கையில இது வரைக்கும் கெட்டதாங்கம்மா நடக்குதுன்னு சொல்றீங்களா? ஆமாங்க, நீங்க நல்லவங்களா இருந்தாலும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் பல விதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்திருக்கீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல தெய்வ சக்தியால உங்க வாழ்க்கையில அதிசயம் ஒண்ணு நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க சொந்த பந்தம் உற்றார் உறவினர் எல்லாம் உங்களை பத்தி புரளி பேச போறாங்க, புரளி பேச போறாங்க. என்னவா புரளி வேற பேசுறாங்களா? இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் பத்தாதா, இனி எங்களை பத்தி புரளி வேற பேசணுமா? அந்த கஷ்டத்தை தாங்கிக்கூடிய சக்தி எங்க மனசு இல்லம்மா அப்படிங்கிறீங்களா? புரளினா தப்பாலாம் இல்லைங்க, உங்களை பத்தி உங்களோட புகழை பத்தி பேச போறாங்க. இப்படி கஷ்டப்பட்டவன் வாழ்க்கையில இப்படி முன்னேறிட்டானே, குடும்பத்துல அப்பா அம்மா அப்படி படிக்க வச்சாங்க, இது நாள் வரைக்கும் வேலை இல்லாம அவ்வளவு கஷ்டப்பட்டான், இப்ப பாரு சொந்தமா ஒரு தொழில் தொடங்கி வாழ்க்கையில இப்படி முன்னேறிட்டான், படிப்புக்கு ஏத்த வேலை கிடைச்சிருச்சு. இந்த மாதிரி அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நீங்க அடையிற முன்னேற்றத்தை பொறுத்து பொறுத்து உங்களை பத்தி பெருமையா பேசுவாங்க. இதை விட என்னங்க வேணும் சொல்லுங்க? நீங்க மெயினா என்ன நினைப்பீங்க தெரியுமா? மத்தவங்க என்ன நினைப்பா என்ன நினைப்பான்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. இது நாள் வரைக்கும் இத்தனை நல்லது செய்யறோம், நம்மள யாருமே நல்லவன்னு சொல்லலையே அப்படின்னு உங்க மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்கும். நீங்க ஒன்ன புரிஞ்சுக்கணும், நம்ம மத்தவங்களுக்காக வாழல, நமக்காக வாழ்றோம், நம்ம குடும்பத்துக்காக வாழ்றோம். இதை நீங்க மனசார உணர்ந்தீங்கன்னா நீங்க உங்களுக்காக வாழ முடியும்.
நம்ம வாழ்ற வாழ்க்கை ஒரு டைம் தான். வாழ்க்கை எதுக்காக? வாழ்றதுக்காக தான். அதுக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இல்ல. இப்படிதான் வாழணும் அப்படின்னா ஒரு 4-5 வரைமுறைகளை மட்டும்தான் பின்பற்றணும். மனுஷனா இருந்தா தப்பு செய்யதாங்க செய்வான், அது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நீங்க தப்பு செய்யக்கூடாது, இப்படிதான் இருக்கணும், காலையில 4 மணிக்கு எந்திரிக்கணும், குழந்தைங்க கிட்ட கூட நீங்க கண்டிஷன் போடுவீங்க துலாம் ராசிக்காரங்களே. இப்ப இருக்கிற குழந்தைங்க நம்ம சொல்றதை கேக்குதுங்களா? அதுங்க சொல்றத நம்ம கேட்கணும். அந்த மாதிரி நம்ம கால்நிலை மாறிடுச்சு. நம்ம கால்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம மாறிட்டு தான் போய்க்கணும். எல்லாத்தையும் நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏத்துட்டு தான் போனோம்னா தான் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, யாருக்கும் பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லைங்க துலாம் ராசிக்காரங்களே, நீங்க யாருக்கிட்டையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வச்சுக்க மாட்டீங்க. ஏன் தெரியுமா? முதல்லயே நம்ம வாழ்க்கையில 1008 பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அந்த நினைச்சு கவலைப்படுறதா இனி இன்னொருத்தனங்கிட்ட போய் எதிர்பார்த்து அந்த விஷயம் நடக்காம போய் அதனால கவலைப்பட்டு கண்ணீர் சிந்துற இந்த கஷ்டத்தையெல்லாம் என்னால அனுபவிக்க முடியாது. அதனால நான் எதிர்பார்க்கறதே இல்லைன்னா சொல்வீங்க, அசால்ட்டா சொல்வீங்க துலாம் ராசிக்காரங்களே. இத்தனை நல்ல குணம் கொண்ட துலாம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில தெய்வ சக்தியால அதிசயம் நடக்க போகுது. அப்படி என்னமா அதிசயங்கிறீங்களா? சொல்றேன் பாருங்க. திருமணம் ஆகாத துலாம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. அதுவும் உங்களுக்கு ஏதோ ஒரு பொண்ணை மணக்கிறோம், ஏதோ ஒரு பையனை மணக்கிறோம், அந்த மாதிரி எல்லாம் இல்ல. உங்களுக்கு பிடிச்ச நபரை திருமணம் செஞ்சுக்க போறீங்க. திருமணமான துலாம் ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களிடம் வந்து சேரப்போகுதுங்க. இதுநாள் வரைக்கும் உங்க குடும்பத்தில இருந்த கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கி கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. புதிய உறவுகளால உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. புதிய உறவுகளால உங்க புகழ ஊரே பேச போகுது. உங்க குழந்தைங்களோட பெருமைய ஊரே பேச போகுது. குழந்தைங்களால உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. உங்களை மதிக்காத உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க, உங்க சொந்த பந்தம் எல்லாம் உங்களை தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆட போறாங்க. நீங்க இது நாள் வரைக்கும் எந்த விஷயத்துக்காக எதிர்பார்த்தீங்களோ அந்த விஷயங்கள்லாம் ஒவ்வொன்னா படிப்படியா நடக்கும். தொழிலா இருந்தாலும் சரி, செயலா இருந்தாலும் சரி, நீங்க இது நாள் வரைக்கும் திட்டம் தீட்டி அதை செஞ்சிருக்க முடியாது. பல தடங்கள்னால நீங்க திட்டமிட்ட செயல்கள் எல்லாம் நிக்கப்பட்டிருக்கும். ஒரு வீடு கட்டுறதா இருக்கலாம், ஒரு புதிய தொழில் தொடங்குறதா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அந்த திட்டம் எல்லாம் பாதியிலே நின்றும். ஏதாவது ஒரு பிரச்சனை, அது என்னன்னே தெரியாது. நீங்க கரெக்டா தான் இருந்திருப்பீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நீங்க அந்த செய்யற டைம்ல உங்களுக்கு தடங்கள் பண்ணி விட்டுரும். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல நின்னு போட கட்டட வேலையெல்லாம் செஞ்சு புதுசா வீடு கட்டணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா வீடு கட்ட முடிச்சிருவீங்க. நீங்க ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க நினைச்சபடி தொழில் தொடங்கிடுவீங்க. தொழில் தொடங்கினீங்கன்னா இந்த 2025ல கண்டிப்பா உங்க தொழிலுக்கு வெற்றி மட்டும்தான். தோல்விக்கு இடமே கிடையாது, நட்டத்துக்கும் வாய்ப்பே கிடையாது. லாபம் இரட்டிப்பாதான் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க இல்லத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது.
இது நம்ம சும்மா வாய் வார்த்தைக்காக சொல்ல, இது இறைவன் எடுத்த முடிவு. உங்க வாழ்க்கைக்கு இறைவன் கொடுக்கிற அதிசயம். நடந்தே தீரும், நிச்சயமா நடக்கும். இது யாராலையும் மறுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் இறைவனே போற்றி, ஈசனே போற்றி, முருகனே போற்றி. ராசிக்கார நேயர்களே, உங்களுக்கு இந்த 2025 ராசிக்கு மூணாவது வீட்டுல சந்திரன் நிற்கும் போது பிறந்திருக்குதுங்க. இந்த நாள உங்களுக்கு உங்க வாழ்க்கையில திட்டமிட்ட காரியங்கள்லாம் நடக்க போகுதுங்க. எதிர்பார்த்து காத்திருந்த தொகையெல்லாம் கைக்கு வரப்போகுதுங்க. எதிர்பார்ப்புகள் எல்லாம் நடக்க போகுதுங்க. தள்ளி போன வழக்குல தீர்ப்பு சாதகமா வரப்போகுதுங்க. சிலர் வீடு மாற போறீங்க. ஒரு சொத்தை வித்து மறு சொத்து வாங்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு வரப்போகுதுங்க. துலாம் ராசிக்காரங்களே, சாதாரண நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு முன்னேற போறீங்க. தன்னம்பிக்கையுடன் பேசுவீங்க, தன்னம்பிக்கையுடன் நடந்து கொள்வீங்க. இதனால் வரைக்கும் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் எடுக்க முடியாம குழப்பத்திலேயே இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல தெளிவான முடிவெடுப்பீங்க. உங்க மனதில் இருந்த குழப்பம் எல்லாம் காணாம போக போகுது. உங்களின் நிர்வாக திறமை அதிகரிக்க போகுதுங்க. இனி குழம்பாமல் பெரிய முடிவுகளை எடுக்க போறீங்க. சின்ன முடிவை எடுக்கிறதுக்கு கூட யோசிச்சு நீங்க இனி வரக்கூடிய காலகட்டத்துல பெரிய முடிவா இருந்தா கூட அசால்ட்டா எடுப்பீங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளால பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர போறாங்க. குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏத்துக்குவாங்க. குழந்தை இல்லாத தம்பதிக்கு வாரிசு கிடைக்க போகுதுங்க. அக்கம் பக்கத்தினருடன் அனுசரணையா நடந்து கொள்ளணும். உறவினர் நண்பர்கள் மத்தியில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. புத்தாண்டின் தொடக்கம் முதல் 17/5/2025 வரைக்கும் உங்க ராசிக்கு பன்னெண்டுல கேது நிக்கிறதுனால நீண்ட நாளா போக நினைத்த குலதெய்வ கோயிலுக்கு போய் குடும்பத்தோட சந்தோஷமா இறைவனை வழிபட்டுட்டு வருவீங்க. ராகுவும் ஆறாம் வீட்டில் நிற்பதால மறைமுக எதிரிகளால ஆதாயம் அடைய போறீங்க. சொந்த பந்தங்கள் மதிக்கும்படி நடந்து கொள்வீங்க. பொது விழாக்கள், சுப நிகழ்ச்சிகள் முதல் மரியாதை கிடைக்க போகுது. பாலிய நண்பர்களால உதவிகள் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள், நீங்களே எதிர்பார்க்காத நன்மைகள்லாம் நடக்க போகுது. நீங்களும் நினைச்சு பாப்பீங்க, இது நம்மளுடைய வாழ்க்கை தானா இல்ல மத்தவங்களோட வாழ்க்கையை நம்மளுக்கு இறைவன் மாத்தி கொடுத்தாரா நினைப்பீங்க. மாத்தவெல்லாம் இல்லைங்க, இது கனவு வாழ்க்கையும் கிடையாது, நிஜ வாழ்க்கை தான். ஆனா ராகு அஞ்சாம் வீட்டுல நிக்கிறதுனால பிள்ளைங்களால நல்ல பேர் இருந்தாலும் அலைச்சல் இருக்கும், செலவு இருக்கும். கொஞ்சம் பிள்ளைங்களை கவனமா பாத்துக்கங்க. அவங்களோட படிப்பு விஷயத்துல முன்னேற்றம் காணப்படுங்க. மகனின் திருமணத்திற்காக வெளியில கடன்லாம் வாங்கிறாதீங்க. இருக்கிற பணத்தை வச்சு மட்டும் செய்யுங்க. மகனின் நட்பு வட்டத்தை கண்காணிப்பது நல்லது. உங்க மகன் இதுநாள் வரைக்கும் படிச்ச படிப்புக்கு வேலை இல்லாம ஊர் ஊரா சுத்திட்டு இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல பொறுப்பா தான் படிச்ச வேலைக்கான வேலை கிடைக்க போகுது.
யாரா இருந்தாலும் சரி, ஏதோ நம்ம பண தேவைக்காக மட்டும்தான் வேலைக்கு போறோம், ஆனா பிடிக்காத வேலைக்கு போறோமே, நம்மளுக்கு இந்த வாழ்க்கை இப்படியேதான் இருக்குமா, மாற்றம் வராதா அப்படின்னு இருக்கீங்களா? கண்டிப்பா மாற்றம் வந்துருச்சு. 2025 பிறந்ததுலயே மாற்றம் வந்துருச்சு. அதுவும் இந்த தை மாசம் சொல்லுவாங்கல்ல பெரியவங்கல்ல, தை பிறந்தா வழி பிறக்குன்னு, அந்த மாதிரி தை மாசம் வேற பிறந்துருச்சு. உங்க வாழ்க்கைக்கான புது கதவு திறந்துருச்சுங்க. வேலை தேடிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு, இளைஞர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல பிடிச்ச வேலை, படிப்புக்கேத்த வேலை, கை நிறைய சம்பளத்தோட கிடைக்க போகுது. உங்களோட வாழ்க்கையே மாறப்போகுது. உங்க அப்பா அம்மா கடனை உடனே வாங்கி உங்களை படிக்க வச்சிருப்பாங்க. அதற்கான பலனை நீங்க நிறைவேற்றிட்டீங்க. நீங்க வேலைக்கு போய் அப்பா அம்மாவை பாத்துக்கிறதுல தான் இருக்குதுங்க அவங்க பெருமையே. அவங்க பெத்து வளர்த்துனது, இது நாள் வரைக்கும் வளர்த்துனதுக்கான ஒரு நன்மையே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். குரு உங்க ராசிக்கு 8ஆம் வீட்டில் நிக்கிறதுனால வீண் அலக்களிப்புகள் குறைய போகுது. பிள்ளைகள் பிடிவாதமாக இருந்தாங்க, இது வரக்கூடிய காலத்தில் பிடிவாதம் இல்லாம இருப்பாங்க. பூர்வீக சொத்து உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. இதனால் வரைக்கும் மனதிலிருந்து இனம்பெரிய கவலை எல்லாம் காணாம போக போகுது. குரு உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டிலேயே அமர்வதால ஆடம்பர செலவுகள் குறைய போகுது. சேமிப்புகள் வந்து அதிகரிக்க தொடங்குவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. முக்கிய பிரமுகர்களால வீட்டு விசேஷங்கள்ல கலந்து கொள்வீங்க. அளவுக்கு அதிகமாக செலவு செஞ்சிடாதீங்க, சேமிப்பு அதிகப்படுத்துங்க. திருமணம், சீமந்தம், கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்க வீட்டுல நடந்துகிட்டு இருக்கும். சந்தோஷத்துக்கு குறைச்சலே இல்லைங்க. கலை நிகழ்ச்சிகள் களை கட்ட போகுது. வியாபாரிகளே, துலாம் ராசியில் பிறந்த வியாபாரிகளே, உங்களுக்கு பின்னால் தொழில் தொடங்கியவங்களுக்குடன் போட்டி போட்டு முன்னேற போறீங்க. உங்களுக்கு முன்னாடி தொழில் தொடங்கியிருப்பாரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி, ஆனா நீங்க அவனுக்கு முன்னாடியே முன்னேற போறீங்க போட்டி போட்டு. வட்டிக்கு வாங்கி கடையை விரிவுபடுத்த முயற்சி மேற்கொள்வீங்க. உங்களின் மாறுபட்ட அணுகுமுறையை லாபம் ஈட்ட போறீங்க. மாறுபட்ட பேச்சு மூலம் உங்களுடைய முக்கியமா சொல்ல போனா பேச்சு திறனால நீங்க நினைச்ச காரியத்தை எல்லாம் சாதிக்க போறீங்க துலாம் ராசிக்காரங்களே. உத்தியோகத்தில் இருக்கும் துலாம் ராசிக்காரங்களே, நீங்க எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அரசு வேலையா இருக்கலாம், தனியார் வேலையா இருக்கலாம், கூலி வேலையா இருக்கலாம், எந்த வேலையா இருந்தாலும் உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுது. உங்க தகுதிக்கேற்ற பதவி உயர்வு கிடைக்க போகுது. இது தடுக்கிறதுக்கு யாருனாலையும் முடியாது. இறைவன் உங்களுக்கு கொடுத்த வரம். வரம் தடுக்கிறதுக்கு யாராலும் முடியுமா? கண்டிப்பா முடியாது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்துல புதிய நபரின் சந்திப்பால வாழ்க்கையே மாறப்போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையால உங்களுக்கு இந்த நாள் வரைக்கும் கிடைக்காத நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. உங்க சகோதர சகோதரிகளால பலவிதமான நன்மைகளும் அதிசயங்களும் நடக்க போகுது. அப்பா அம்மாவால நீங்க இது நாள் வரைக்கும் எதிர்பாராத விஷயங்கள் ஒண்ணு உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. உங்களை பிரிஞ்சிருந்த உறவுகள் எல்லாம் உங்க கையில வந்து சேர போறாங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிகமா இருக்க போகுது.
உங்களோட வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் வரப்போகுதுங்க. சொல்ல போனா உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் அனுபவிச்ச கஷ்டத்துக்கெல்லாம் நீ வரக்கூடிய காலகட்டத்தில் பலன் அனுபவிக்க போறீங்க. நன்மை மட்டும்தான் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது துலாம் ராசிக்காரங்களே. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். துலாம் ராசிக்காரங்களே, மேலும் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க ஒரு சின்ன சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் நடக்கும். பரிகாரம் என்னன்னு பாத்துக்கலாம், பார்க்கலாமாங்க? காரைக்குடி அருகில் இருக்கிற குன்றிக்குடி மலையின் மீது வீற்றிருக்கும் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி கவசத்தை படியுங்க. இதை செய்ய முடிஞ்சா செய்யுங்க. இல்லைன்னா உங்க இல்லத்திலேயே செம்பருத்தி கன்று நட்டு பராமரியுங்க. முருகரை மனசார வேண்டிக்குங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் துலாம் ராசிக்காரங்களே. நன்றி, வணக்கம்.